Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னத்து ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சா. அந்த காட்டுக்குள்ளே வந்து நிறைய எறும்புகள் இருந்துச்சா. அந்த எறும்புகள் எல்லாமே வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக. நம்ம வந்து டெய்லி இந்த எறும்புகளுக்கு என்ன வேலைன்னா, டெய்லி காலையில் நேரமே எந்திரிச்சு உணவு தேட போயிருமா காட்டுக்குள்ளே. உணவு தேடி வந்து திருப்பி வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குமா. இப்படி டெய்லி இந்த எறும்பு வந்து உணவு தேட போகிறப்பெல்லாம் வந்து அந்த காட்டுக்குள்ளே ஒரு யானை இருக்குமா. அந்த எறும்புகள்லாம் வந்து உணவு தேடி திருப்பி வீடு திரும்பி வர்றப்போ அந்த யானை வந்து அதோட தும்பிக்கையில் தண்ணி ஃபில் பண்ணி அந்த எறும்பு கூட்டத்தில் இருக்க கொஞ்சம் எறும்புகள் மேலெல்லாம் தண்ணி அடித்து தண்ணி அடித்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எறும்பை கொன்னுட்டே இருக்குமா. அப்போ வந்து ஒரு நாள் வந்து ரெண்டு எறும்பும் வந்து பிளான், ஒரு ரெண்டு எறும்பும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிச்சான். என்னென்னா, இந்த மாதிரி அந்த யானை வந்து நம்ம மேலே தண்ணி, நம்ம நண்பர்கள் மேலே தண்ணி அடித்து முடித்தோடனே நம்ம வந்து டக்குன்னு அந்த யானையோட தும்பிக்கையில் ஏறி, இந்த சைடில் ஓட்டை இருக்கிற நீ ஏறிக்கோ, இந்த சைடு ஓட்டையில் நான் ஏறிக்கிறேன், நம்ம வந்து ரெண்டு சைடு ஓட்டையிலையும் போய் கடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிடுச்சேன். பிளான் பண்ணி அதே மாதிரி அந்த உணவு எடுத்துகிட்டு வர்றப்போ அந்த யானை வந்து தண்ணி அடிச்சுதான். தண்ணி அடித்தோடனே டக்குன்னு இந்த ரெண்டு எறும்புகளும் வந்து அந்த யானையில் அந்த யானையோட தும்பிக்கையில் இந்த சைடு இருக்கிற ஓட்டையில் ஒரு எறும்பும் இந்த சைடில் இருக்க ஓட்டையில் எறும்பும் ஏறி டக்குன்னு அந்த யானையோட தும்பிக்கையில் இருக்க உள்ளே இருந்து கடிச்சு வச்சிருச்சான். அப்புறம் வந்து அந்த யானை வந்து வலி தாங்க முடியாமல் கத்துச்சான். எறும்புகளாக கீழே இறங்குங்க, எனக்கு வலிக்குது பயங்கரமாக அப்படின்னு சொல்லி கத்துச்சான். உடனே அந்த எறும்பு சொல்லிச்சா, நாங்கள் வந்து இறங்க மாட்டோம், நீ வந்து எத்தனை ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஃப்ரெண்ட்ஸை எத்தனை பேர்த்த கொன்றிருக்க அப்படின்னு அந்த எறும்புகள்லாம் வந்து கேட்டுச்சான். அப்போ தான் அந்த யானைக்கு புரிஞ்சுதான் என்னென்னா, நம்ம வந்து நீ எப்போவுமே யாருக்குமே வந்து கெடுதல் செய்யக்கூடாது. நம்ம வந்து ஒருத்தர் கெடுதல் செஞ்சால் அந்த கெடுதல் நம்மளுக்கும் திருப்பி வரும் அப்படின்னு அப்போ தான் அந்த யானைக்கு புரிஞ்சுதான். So moral of the story என்னென்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் வந்து அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். Thank you.